வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். நடிகர் விஜய் வெற்றி கழகத்துக்கு சில விதிமுறைகளை வகுத்திருக்காரு. அதாவது 10வது படிச்சிருக்கணும், 18 வயசு ஆக, 18 வயசுங்கிறது எல்லாத்துக்கும் உண்மை அப்படிங்கிறத இப்போ ஒரு போட்டிருக்காரு. ராஜஸ்தான் மாநிலத்துல கூட 18 வயசு, அதாவது 10வது பாஸ் ஆயிருக்கணும், 12வது பாஸ் ஆயிருக்கணும், அப்போ உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க, எதுக்கு கொண்டு வந்தாங்கிற இன்னும் நமக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அப்ப படிக்காதவங்களுக்கு பூரா ஒண்ணுமே தெரியாதுங்கிற மாதிரியும், படிச்ச வேட்பாளர் அவனுக்கு எல்லாம் தெரியுங்கிறது மாதிரியாவும் அப்ப நீங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. சரி, படிச்சவனா வேட்பாளர் நிப்பாட்டிட்டு படிக்காத போய் ஓட்டு கேட்கிறேன்னு வைங்க. ஏப்பா நான் படிக்காதவன்ப்பா, என்கிட்ட போய் நீ ஓட்டு கேட்கிற? உனக்கு எனக்கு ஏழாம் பொருத்தம்ப்பா, நான் காடோ மேடோ ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி எதை பேசிக்கிட்டு கேப்ப கம்பு நட்டு நெல்லு நட்டுக்கிட்டு என் பொழப்ப நடத்திக்கிட்டு இருப்பேன். நீ எதுக்குப்பா என்கிட்ட ஓட்டு கேட்டு வர்ற? அங்கிட்ட வேணா படிச்சு இருப்பேன், அங்கிட்ட யாரோ விவரமான ஆள் இருப்பேன், அவன்கிட்ட போய் ஓட்ட வாங்கிட்டு போப்பா அப்படின்னு சொன்னேன்னா உன் கதை என்ன ஆகும்? ஏன் இதை சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? இப்போ வேட்பாளர் நின்றா 10வது 12வது படிச்சிருந்தா அவனுக்கு புரிதல் இருக்கும். நீங்க எப்படி சொல்லலாம்? எம்ஜிஆர் படிக்கவே இல்லை, எம்ஜிஆர் படிக்கவே இல்லையா? வரலாறே வரல. 5 1வது படிச்சிருக்கா ரெண்டா, ஆனா வரலாறு வரல, அது ஆதாரம் எதுவும் கிடைக்கல. எம்ஜிஆர் படிக்கவே இல்லை. ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே இத்தனை நாள் அந்த படம் ஓடு ஒரு வசூலாகும் சொல்லி போவாராம். தானம் தர்மத்துல அவர் மிஞ்சின ஆளே கிடையாது. அப்படி இருக்கு, அப்படி இருந்திருக்கு. 12 வருஷம் இந்த நாட்டுல முதலமைச்சர் இருந்திருக்கு. அது எப்படி காமராஜர் 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் தான், ஒத்த ரூபா தள்ளு பேசி ஆட்டி லஞ்சம் வாங்காம நிர்வாகம் பார்த்திருக்காரு. அவர் நிர்வாகம் பார்க்கலையா? எத்தனை அணையை கட்டியிருக்காரு, எத்தனை எத்தனை விஷயங்கள் சத்துணவுல இருந்து எத்தனை விஷயங்களை கொண்டு வந்திருக்காரு. அப்ப ஏழை மாணவனை எப்படி பரிவு காட்டி இது தேவையில்லை. படிக்காதவன் தான் ஒரு விஷயத்தை படிச்சவன் தான் புரிஞ்சுக்கிற முடியும்னா படிக்காத எதுக்கு லாய்க்கு போடாத மாதிரி நீங்க கொண்டு வரீங்க. நம்ம வேற நாடு எப்படியோ நம்ம நாட்டுக்கு அந்த சட்டமே வரக்கூடாது. பாத்துக்க, படிச்சவனுக்கு தான் இங்க வேலை, படிச்சவனுக்கு வேட்பாளரா நிக்கணும் அப்படிங்கிற நாட்டுல தலை வச்சு கூட படுக்க கூடாது. இந்த நாடு அப்படிப்பட்ட பண்பாடு நாடு. இந்த நாடு எதுல கட்டமைக்கப்பட்டிருக்கு? சாஸ்திரத்துல கட்டமைக்கப்பட்டிருக்கு, சோதிடத்துல கட்டமைக்கப்பட்டிருக்கு, வேதத்துல கட்டமைக்கப்பட்டிருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆன்மீகத்துல கட்டமைக்கப்பட்டிருக்கு. வேதத்திலையும் ஆன்மீகத்திலையும் படிப்பு என்ன அளவுல வச்சிருக்காங்களா? அதெல்லாம் கிடையாது. மகா காளிதாஸ் என்ன படிச்சாரு? எந்த காலேஜ் படிச்சாரு? ஆட்டுக்குட்டி பேசிக்கிட்டு தெரியுங்க, மந்த ஆட்டுக்குட்டியை பேசிக்கிட்டு இருக்கிறேன். காலைல போவேன், பழைய கஞ்சியை ஊத்திக்கிட்டு போவேன், ஊருவாயை கொண்டு போய் மிளகாய வச்சுட்டு போவேன். அவ எழுதின கவி என்னாச்சு? காளி காளி தோண்டி அவ எழுதின கவி இது வரைக்கும் யாருமே முறியடிக்க முடியல. நான் படிச்சவனுக்கு தான் காளி தோண்டின்னு சொல்லிச்சா? எத்தனையோ அப்பயா எவ்வளவு பண்டிதர்களா இருந்தாலும் அவனுக்கெல்லாம் ஏன் காளி வரல? படிக்காத ஆட்டுக்குட்டி மேய்ச்சிக்கிட்டு இருக்கவனுக்கு எப்படி காளி வந்து பெரிய உலக புகழ்பெற்ற ஒரு ஒரு இலக்கியத்தை எப்படி இலக்கிய கவிதை பாடல் எப்படி எழுதி கொடுத்துச்சு? அப்புறம் நீங்க இதெல்லாம் முறியடிக்கிற மாதிரி உங்க சிந்தனை இந்த மாதிரி விஷயங்களை முறியடிக்கிற மாதிரி. காமராஜர் அதே மாதிரி நிறைய பார்த்துக்கிட்டே வாங்க, நிறைய போய்கிட்டே இருங்க. இந்திய உலகத்துல வால்மீகி என்ன படிச்சாரு? வால்மீகி ஒண்ணுமே படிக்கல. ஒரு காட்டுவாசி, மான வேட்டையாடுறது, பறந்து வேட்டையாடுறது, சுட்டு திங்கிறது, இதுதான் வேலை அவருக்கு. அவருக்கு தெரிஞ்சது தானே வால்மீகி ராமாயணத்தை. பெரிய உலக பிரசித்தி பெற்ற வால்மீகி ராமாயணத்தை எழுதுனது அவர்தான். வால்மீகி ராமாயணம் தான் ராமாயணம் நாட்டு அடையாளமே வால்மீகி தான்.
அப்படி ஆயிருச்சு. இதெல்லாம் என்ன, ஏன் இதெல்லாம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? எதுக்கு எடுத்தாலும் படிச்சவங்க கொண்டு வர்றா, படிச்சவங்க கொண்டு வர்றா, நீ சரி நீ எப்படி சொல்ல முடியும்? படிச்சவன் பூரா எப்படியா சரி கூட? இப்ப படிச்சவங்க கொண்டு வந்த நேத்து விஞ்ஞானிகள் அறிஞர் கொண்டு வந்த பெட்ரோல் டீசலா பூமி கடியில இருந்ததை கூடாயில் எடுத்த. இன்னைக்கு என்னாச்சு? பூமியில இருந்து கூடாயில் எடுத்தவனே உலகமே அழிய போகுதுன்னு சொல்லிட்டேன், பாட்ட சொல்லிட்டேன். அதே எலக்ட்ரிக் கார். அப்ப நேத்துக்கு சரியா இருந்துச்சு, இன்னைக்கு தப்பா வந்துருச்சு. நாளைக்கு எலக்ட்ரிக் காரும் தப்பா வந்துடும். அதை பார்த்துக்கு அப்புறம் இன்னொன்னு அது மாதிரி படிச்சவன் பூரா தப்புன்னு சொன்னா, நாளைக்கு படிச்சதே தப்புன்னு ஒரு காலத்துல வந்தா நீ என்ன பண்ணுவ? நான் கேட்கிறேன், இந்த சட்டமெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த நாட்டுல உள்ள ஏன் ஒருத்தனை படிக்கலாம் என்ன காரணம்? ஒருத்தர் கிரகச்சாரம் சரியில்லாம போலாம், படிக்காம இருக்கலாம். வழிகாட்டுதல் சரியில்லை, வழி இது இல்லாம இருக்கலாம், படிப்பு வராம இருக்கலாம். அதுக்காக விட்டியா நீ? படிச்சாதான் எல்லாம் இங்க இருக்கணும். எப்படி இப்ப அமித்ஷா கூட சொசைட்டி தேர்தல்ல 12வது படிச்சிருந்தாத்தே சொசைட்டி தலைவர் தேர்தல் நிக்கிறாமனு ஒரு சட்டம் கூட புதுசா போட்டுருக்காங்களாம். நம்ம பார்க்கல, கேள்விப்பட்டது. ஆனா இனிமே போய் பார்ப்போம். அது எப்படி நீங்க சொல்ல வரீங்க? படிச்சாத்தே அந்த பதவி போகணும்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த நாட்டுல எது எப்படியோ, இந்த நாட்டுல படிச்சாத்தே தகுதிங்கிற வரவே கூடாது, வரவே கூடாதியா. பெரிய பெரிய படிக்காதவன் இந்த நாட்டுல பெரிய பெரிய சக்கரவர்த்திகளா இருக்கேன். பெரிய பெரிய அபிராமி பற்று என்ன படிச்சாரு, என்னையா படிச்சாரு? அபிராமி இந்த இரவு பகலாக்கிட்டு போயிட்டார். அவருக்காக தோன்றி ஒரு மூக்குத்தியை தூக்கி போட்டு அம்மாவாசியை பகலாக்கிட்டு போலையா? பகலா அதாவது இருட்டை பகலாக்குறதுக்கு வேற என்ன கோர்ஸ் நீங்க என்ன வச்சிருக்கீங்களா? படிப்புல வேற என்ன கல்லூரி என்ன வச்சிருக்கீங்களா? இருட்டை எப்படி பகலாக்குறது, அமாவாசை எப்படி பகல் நிலவாக்குறதுன்னு நீங்க என்ன கோர்ஸ் என்ன எடுக்கிறீங்களா? கலிபோர்னியா பல்கலைக்கழகத்திடம் இருக்கா? கிடையாது. அது என்னன்னா படிக்காதவங்களுக்கு அப்பைக்கப்ப ஒரு அதிசயம் தோன்று மணிக்கே இருக்கும். அதனால படிக்காதவனுக்குன்னு சொல்லி ஒரு இடத்த விட்டுறாத, ஒரு இடத்த சீட்டை காலி பண்ணிட்டு போட்டுக்கிட்டே இரு. அந்த இடம் அதிசயமான இடம், அந்த இடம் ஆச்சரியமான இடம், அது உலகத்துல அடையாளம், இந்த நாட்டுல உள்ள அடையாளம். அது படிக்காத பூரா பெரிய அளவுல சாதிச்சிருக்காங்கிற விஷயத்த அதை காட்டிக்கிட்டே இருக்கும். அது எப்பவுமே அது புல் பண்ணிடாத. அது பூரா அதுக்காக நான் படிச்சதுன்னா தப்புன்னு சொல்லல, படிச்சது வேணும், படிக்காதவனை மறுத்துறாதேன்னு சொல்றேன். படிக்காதவன் உள்ள விட்டுறாம இது உனக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லிடாத. படிக்காதவன் நாட்டுல வேணும், அது ஒரு அடையாளம். நீ இல்ல, இன்னும் எத்தனை உலகம் வந்தாலும் படிக்காதவன் 10 பேர் இருந்துகிட்டே இருப்பேன். என்ன காரணம்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சாதகம் சாஸ்திரம் அவன் தலையெழுத்து படிதான் கல்வி வரும், இல்லைன்னா வராது. அதனால அவன் முட்டாள் நம்ம சொல்லிட முடியாது. பிறவியால அவன் அறிவாளியா இருப்பேன், பிறவியால பெரிய கவிஞனா இருப்பேன், பிறவியால பெரிய ஞானியா இருப்பேன். இப்ப வள்ளலார் படிக்கவே இல்லை, திருவருட்பா ஏத்தலையா? வீட்டுக்கு வீடு இருக்கு எல்லா வீட்டு, இந்தியாவுல தமிழ்நாட்டுல எல்லார் வீட்லயும் திருவருட்பாதான் படிக்கிறேன். பெரிய சிதம்பரத்துல இந்த டீச்சர் மார்க்கம் மந்திரம் கூட யாருக்கும் தெரியாது. ஆனா திருவருட்பா எல்லார் வீட்லயும் இருக்கு, எல்லாரும் படிக்கிறேன். இப்ப வள்ளுவர் ராமலிங்க சாமி படிச்சாத்தே நான் ஏத்துக்க கடவுள் சொன்னாரா? கிடையாது. ஆனா படிக்காத விஷயத்துல ரொம்ப அரசாங்கம் ரொம்ப கவனமா இருக்கணும். அவனுக்கு ஒரு சீட்டு தேர்தல் நேரத்துல 10 சீட்டு 5 சீட்டு 6 சீட்டு படிக்காதவனுக்கு உண்டு. எழுத படிக்க தெரியாதவனுக்கு உலகத்திலேயே இந்தியாவில தான் எம்பி ஆகலாம் எம்எல்ஏ ஆகலாம் சீட்டு கொடுக்கணும். சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் ஒரு அடையாளத்தை அழிச்சிட்டு நீ பாட்டுக்கு படிச்சவனுக்கு எத்தனை கல்வி தகுதி வை, அதை கஷ்டம் படிக்கவே இல்லை, அதுக்கு என்ன பண்றது? கழுத்து வச்சா கொடுத்தாங்க, டக்குனு சீட்டு தானே கொடுத்தாங்க. மந்திரி ஆனார்ல, போலீஸ் மந்திரி ஆனார்ல, எவ்வளவு நேர்மைக்கே புகழ் பெற்றவரா இருந்தார்ல. அது மாதிரி எந்த நிலையிலையும் படிப்பு பதவிக்கு சம்பந்தமே இல்லை. அதாவது கிரகச்சாரம், அதுக்கு என்ன பண்றது? நீ சட்டத்தை ஏத்துற, அவன் பிறந்து வரும்போது அவன் தலையில எழுதி விட்டது. நீ சட்டத்தை ஏத்துறதுல அவன் இல்லை, அது தலையில பிறந்து வந்து நீ அதுக்கு வந்து உரம் போட்டுறக்கூடாது, அதை தனியா ஒதுக்கி வச்சிடணும். அதனால படிக்காதவனுக்கு பதவி இல்லைன்னு சொல்றதை நான் கண்டிக்கிறேன், அறவே கண்டிக்கிறேன். எழுத படிக்க தெரியாதவன் இந்தியாவில பதவிக்கு வரணும். அப்பதான் இந்த நாட்டுக்கு பெருமை, அப்பதான் இந்த சாஸ்திரத்துக்கு பெருமை, அப்பதான் இந்த இதிகாசங்களுக்கு பெருமை, அப்பதான் இந்த சோதிடங்களுக்கு எல்லாம் பெருமை.